Hello friends, welcome to Isha health and beauty tips channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, திராட்சை தண்ணீர்-ல இருக்கும் பதினோரு ஆரோக்கிய நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திராட்சை பழங்களை விட உலர்ந்த திராட்சை அதிக ஊட்டச்சத்து மற்றும் கலோரி மிக்கதாக கருதப்படுது. ஒரு கையளவு உலர் திராட்சையில் நூற்றி எட்டு கலோரிகள், ஒரு கிராம் புரதச்சத்து, இருபத்தி ஒன்பது கிராம் கார்போஹைட்ரேட், ஒரு கிராம் ஃபைபர், இருபத்தி ஒரு கிராம் சர்க்கரை ஆகியவை தவிர இரும்பு, potassium, copper, vitamin B six, boron போன்ற சத்துக்களும் நிரம்பி உள்ளது. தினசரி உணவுல உலர் திராட்சைகளை சேர்த்துக்கொள்ள முடியாவிட்டாலும் அதனை ஊற வைத்த தண்ணீரை பருகுவதன் மூலமாக பல நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது. திராட்சை தண்ணீர்ல அற்புதமான பதினோரு ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதல்ல கல்லீரலில் உள்ள நச்சு நீக்கம். இந்த பானம் கல்லீரலில் உள்ள நச்சுக்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்த உதவுது. அடுத்தது, இது அமில சுரப்பை சீராக்குகிறது. உலர் திராட்சை தண்ணீரை குடிப்பது உங்க வயிற்றில் சுரக்கும் அமிலத்தின் அளவை ஒழுங்குபடுத்த உதவுது. மூணாவது, இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இரவு முழுவதும் உலர் திராட்சை ஊற வைக்கப்பட்ட தண்ணீர்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் அதிகம் உள்ளன. அது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. நாலாவது, சரும ஆரோக்கியம். திராட்சை தோல் ஆரோக்கியத்திற்கு அவசியமான வைட்டமின் ஏ மற்றும் இ ஆகியவற்றின் நல்ல மூலமாகும். ஐந்தாவது, இதய ஆரோக்கியம். உலர்ந்த திராட்சை தண்ணீர் இரத்தத்தை சுத்திகரிக்கும் முக்கிய பொருளாக உள்ளது. எனவே இது உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை பராமரிக்கவும் உடலில் தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை நீக்கவும் உதவுது. ஆறாவது, இது புற்றுநோயை தடுக்கிறது. திராட்சையில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்கள் புற்றுநோயை உண்டாக்கும் ஃப்ரீ ரேடியஸ்களிலிருந்து உங்கள் உடலை பாதுகாக்கவும் உதவுகிறது. ஏழாவது, இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தும். திராட்சையில கரையக்கூடிய நார்ச்சத்து உள்ளது. இது குடல் இயக்கத்தை மேம்படுத்தி செரிமானத்தை சீராக்கவும் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவுது. எட்டாவது, எடை குறைப்புக்கும் உதவுது. திராட்சை பழத்துல பிரக்டோல் மற்றும் குளுக்கோஸ் நிறைந்துள்ளது. இது உடலில் சேரும் கொழுப்பை கரைக்க உதவுது. ஒன்பதாவது, இது இரத்த அழுத்தத்தை சீராக்கும். திராட்சையில் உள்ள பொட்டாசியம் உங்கள் உடலின் இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. பத்தாவது, இரும்புச்சத்து குறைபாட்டை தடுக்கும். உலர்ந்த திராட்சையில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க உதவுவதோடு இரத்த சோகையையும் தடுக்கிறது. பதினொன்றாவது, எலும்பு வலிமையை அதிகரிக்கும். திராட்சையில் எலும்புகளை உருவாக்க உதவும் போரான் உள்ளது. அதேபோல் எலும்புகளுக்கு தேவையான கால்சியமும் திராட்சையில் நிறைந்துள்ளது. அவ்வளோதாங்க அந்த பதினோரு நன்மைகளும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்து வைங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.